ஐகான் ஸ்டார் அல்லு அர்ஜுனின் மிரட்டலான நடிப்பில் சுகுமார் இயக்கத்தில் ஏஜிஎஸ் நிறுவனம் வழங்கும் புஷ்பா 2 the rule உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
பற்ற வைத்த நெருப்பொன்று அப்படின்னு சொல்லி விஜய் வந்து ஒரு படத்துல வசனம்லாம் பேசியிருப்பாரு.
ஆ. ம்.
இப்ப நேத்து நடந்த விழால அவர் பேசின விஷயங்களும் அரசியல் களத்துல ஒரு பற்ற வைத்த நெருப்பாதான் இருக்குது.
ஆ.
அடுத்தடுத்து திமுக கூட்டணியில இருந்து அதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அரசியல் பரபரப்புகளுக்கு நடுவுல ஒரு கட்சியோட பேரு எப்பயுமே அடிபடாமே இருக்கு சமீப காலமா. எதுனா அதிமுக.
ஆ.
அவங்களோட பேரு வேற ஒரு இடத்துல அடிபட்டு இருக்கு. அதுவும் அங்க அடிக்கடி அடிபடும்.
ஆ.
அது என்ன இடம் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலா இன்னைக்கு ஷோக்குள்ள போய் பாத்துருவோமா?
எஸ்.
பாத்துருவோம். Welcome to the imperfect show. நான் உங்கள் வருண்.
நான் உங்கள் பிரேம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அந்த நூல் வெளியீட்டு விழா நேற்று விகடன் பிரசுரமும் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனமும் இணைந்து அந்த நூலை வெளியிட்டு இருந்தாங்க. அந்த விழால தவெக தலைவர் விஜய் வந்து நிறைய கருத்துக்களை வந்து பேசியிருந்தாரு. அதெல்லாம் என்னங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அந்த விழா எப்படி தொடங்குச்சோ அங்கிருந்தே நம்ம வந்துருவோம்.
எஸ்.
முதல்ல வரவேற்புரை நம்ம விகடன் குழுமத்தோட நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் வந்து பேசியிருந்தாரு. அவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அந்த மாதிரி நம்ம வந்து மத்திய அரசு வந்து என்ன விஷயங்கள் மக்கள் விரோத சட்டங்கள்லாம் கொண்டு வரும்போது தோல் உரிச்சு நம்ம அந்த அட்டைப்பட கட்டுரைகள்லாம் வெளியிட்டிருக்கோம். அதே மாதிரி மாநில அரசு செய்யற தவறுகளையும் சுட்டி காட்டி நிறைய கேள்வி கேட்டிருக்கோம். ஆனா வந்து மாநில அரசை நம்ம வந்து சுட்டி காட்டினா நம்மளை வந்து சங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே மத்திய அரசை சொன்னா சொம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, அதிகாரத்துக்கு எதிரான குரலாக தான் நம்ம எப்பவுமே இருந்திருக்கோம்.
ம்.
அதாவது மக்கள் பக்கம் இருக்கோம், எல்லா கட்சியையும் நம்ம கேள்வி கேட்கிறோம் அப்படின்லாம் சொல்லி வரவேற்புரை பேசியிருந்தாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் அம்பேத்கரோட பேரன் சமூக செயற்பாட்டாளர் ஆனந்த் தெல்தும்டே அவர் வந்து நிபந்தனை ஜாமீன்ல தான் நம்ம விழாலே கலந்துகிட்டு இருந்தாரு.
ஆமா. ஆமா.
ஏன்னா பிஜேபி அரசுக்கு எதிராக நிறைய மனித உரிமை போராட்டங்கள்லாம் நடத்தினதுனால அவர் சிறையில தள்ளி இருந்தாங்க. ஸோ அவர் வந்து நிபந்தனை ஜாமீன்ல நீதிமன்ற அனுமதியோட நம்ம விழால கலந்துக்கிட்டாரு.
ஓகே.
அவர் வந்து ஆங்கிலத்துல பேசியிருந்தாரு, கேஸ்ட் அனிகிலேஷன் பத்தி பேசியிருந்தாரு, அம்பேத்கரோட கனவை பத்திலாம் பேசியிருந்தாரு. அதை அடுத்து பேசிய மேனாள் நீதிபதி சந்துரு அவர் வந்து அவருமே அம்பேத்கரோட பார்வை எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் பகிர்ந்துகிட்டு அம்பேத்கரை பாஜக வந்து கொண்டாடுறதா சொல்றாங்க, அம்பேத்கருக்கு சிலை வைக்கிறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் அவர் கருத்தியலுக்கு நேர் எதிரான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி அம்பேத்கரோட பேரன் பல மனித உரிமை போராட்டங்கள்ல கலந்துகிட்டவரை 5 வருஷம் வந்து ஒரு காரணமே இல்லாம சிறையில் அடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதுவும் பேசியிருந்தாரு.
எஸ்.
ஸோ இதுக்கப்புறம் தான் பேசினாரு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸோட நிறுவன தலைவர்.
நிறுவனர்.
ம்
ஆமா. ஆதவ் அர்ஜுனாவும் இந்த நிகழ்ச்சியில தன்னுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருந்தாரு புத்தகத்தை பெற்றுக்கொண்டு. மிக முக்கியமா அவர் சொல்றப்போ வந்து ஒரு சில விஷயங்களை வந்து அவர் பதிவு பண்றாரு. அது என்ன அப்படின்னா, மன்னர் ஆட்சி இருக்குது தமிழ்நாட்டுல.
ம்
இந்த மன்னர் ஆட்சியை வந்துட்டு ஒழிப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து 2026க்கு வந்து தயாராயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்றாரு.
ம்.
அதே மாதிரி இங்க கொள்கை தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்க வந்து இந்த வாரிசு எல்லாம் இல்லாம கொள்கை தலைவர்கள் தான் ஆளணும். நிறைய பேர் கொள்கை தலைவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி கொள்கை தலைவர்கள் யாருமே அம்பேத்கர் இப்படி ஒரு மேடை ஏற்றல அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாமே அவர் பதிவு பண்றாரு. அம்பேத்கர் குறித்த ஒரு புத்தகத்தை தலித் அல்லாத ஒருத்தர் வெளியிடுறதுமே வந்துட்டு இந்த விகடன் நிறுவனத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றி அப்படின்னு எல்லாமே அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
குறிப்பா ஆதவ் அர்ஜுனா வந்து இந்த மன்னர் ஆட்சி ஒழிக்கப்படணும் 2026ல வந்து அது வந்து மக்கள் அதுக்கு எதிராக தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய துணை முதல்வர் உதயநிதி அதற்கு வந்து ஒரு எதிர்வினை ஆற்றிருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க வந்து மன்னர் ஆட்சியெல்லாம் நடக்கல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி தான் நடக்குது அப்படின்னு அவருடைய கருத்தை அவரு பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ஓகே, உதயநிதி வந்து அதை பேசியிருக்காரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் கடைசியா தான் அங்க பேசினாரு தவெக தலைவர் விஜய்.
ஆமா.
அவர் வந்து பேசும்போது அவருமே வந்து கொள்கை எதிரின்னு சொல்லியிருந்த பாஜகவுக்கு எதிரான கருத்துக்களையும் பதிவு பண்ணாரு. அதே மாதிரி அரசியல் எதிரின்னு சொன்னா திமுகவுக்கு எதிராகவும் பேசியிருந்தாரு.
ம். ஆமா.
முதல்ல ஆரம்பிக்கும் போது அம்பேத்கரை பத்தின விஷயங்கள், ஏன்னா ஒரு மனிதர் இவ்வளவு பெரிய டிரான்ஸ்பர்மேஷனை அடைஞ்சிருக்காருன்னா அது இந்த உலகத்திலே வேற யாரும் இருக்க முடியாது, அம்பேத்கர் தான் சொல்லியிருந்தாரு.
ஆமா.
தண்ணி குடிக்க முடியாது, படிக்க முடியாதுங்கிற சூழல்ல இருந்து படிச்சு வந்திருக்காரு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி வெயிட்டிங் ஃபார் அ விசா அப்படிங்கிற ஒரு கட்டுரை அந்த புத்தகத்துல இருந்தது.
இருக்கு. ஆமா.
அதுல ரெண்டு விஷயங்கள் எனக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லி அதை பத்தியுமே விஜய் பேசியிருந்தாரு.
ம்.
இதுல என்னன்னா அந்த வெயிட்டிங் ஃபார் விசா, அந்த விசாவுக்கான காத்திருத்தல், அதை வந்து நம்ம ஆடியோவா கேட்கலாம் விகடன் பிளேல. அதுக்கான லிங்கை வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம்.
ஆமா. ஆமா. அதுவும் மணிகண்டன் அவர்களுடைய குரல்ல இந்த தொடர் வந்து ஆடியோ வடிவில விகடன் பிளேல கேட்கலாம்.
ஆமா, கேட்கலாம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
எஸ்.
சரி, திரும்ப விஜய்க்கு வந்தோம்னா அவர் அரசியலுக்குள்ள வந்தாரு.
ஆமா.
என்ன பேசியிருந்தாருன்னா, மணிப்பூர் அதை வந்து ஒன்றிய அரசு கண்டுக்கல, அதே மாதிரி இங்க வேங்கை வயல் மனித கழிவு கலந்தது இங்க உள்ள சமூக நீதி பேசுற அரசும் வந்து கண்டுகொள்ளாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். அம்பேத்கர் இப்ப இருந்திருந்தாருன்னா என்ன நினைச்சிருப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாமே அவர் வந்துட்டு வெட்கி தலை குனிந்திருப்பார் அப்படிங்கிற கருத்து எல்லாமே கூட விஜய் பதிவு பண்ணியிருந்தாரு.
ஆமா, சொல்லியிருந்தாரு. இதை தாண்டி வந்து தேர்தல் அப்படிங்கிறது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸா நடக்கணும், தேர்தல் ஆணையர்கள் ஒருமித்த கருத்தோட எல்லா கட்சிகளோட ஒரு கலந்தாலோசனையோட தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிற கருத்தை வச்சிருந்தாரு.
ம். ஆமா. அதாவது அதை சொல்லும் போது ரொம்ப கவனமாகவே தேர்தல் வந்து இங்க விதிமுறைகள் மீறி நடக்கப்படலை அப்படிங்கிறதை நான் பதிவு பண்ணிடுறேன். ஆனால் தேர்தல்கள் வந்து நியாயமான முறையில நடக்குங்கிற நம்பிக்கை மக்களை விட்டு போயிடக்கூடாது, அதுதான் என்னுடைய கருத்து அப்படிங்கிறத அவர் பதிவு பண்றாரு.
ஆமா, அதுல வந்து அம்பேத்கரோட அந்த பிறந்த தினத்தை ஜனநாயக உரிமை நாளா வந்து அறிவிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வச்சிருந்தாரு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து பேசி முடிச்சிருந்தாரு. ஆரம்பத்துல நம்ம உள்ள வந்தப்ப நம்ம நேத்தே பேசியிருந்தோம், ஓவியர் சரண்ராஜோட அந்த சிலை, அம்பேத்கர் சிலை, நம்மலாம் கூட போட்டோ எடுத்துக்கிட்டோம்ல, அந்த சிலை கிட்ட உட்காந்து புக் வாங்குற மாதிரி விஜய் போட்டோ எடுத்துக்கிட்டாரு.
ஆமா. ஆமா.
அதை தாண்டி வந்து அதை தாண்டி வந்து அவர் ஒரு செல்ஃபியுமே எடுத்துக்கிட்டாரு. நம்ம கேமராமேன் பரத்வாஜோட போனை வாங்கி கொடுங்க தம்பின்னு சொல்லி போட்டோலாம் எடுத்துட்டு போட்டோ கரெக்டா வந்திருக்காங்கலாம் கேட்டுட்டு பார்த்துட்டு தான் உள்ள வந்தாரு.
ஆமா. ம். <laughs> ஓகே.
அதுக்கப்புறம் தான் வந்து இந்த அரசியல் திரியை பத்த வச்சிருக்காரு.
ம்.
இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும் போல தெரியுது. விஜய் நேத்து அந்த தன்னோட உரையில கடைசியா முடிக்கும் போது என்ன முடிச்சிருந்தாருன்னா, விசிகா தலைவர் திருமாவளவன் இந்த விழால வந்து அவர் கலந்துக்க வேண்டியது, ஆனா கலந்துக்க முடியாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு என்னால யூகிக்க முடியுது அப்படின்னு பேசியிருந்தாரு.
ஆமா.
அவர் வந்து இந்த விழால கலந்துக்கலாலும் அவரோட மனது வந்து நம்மோடு தான் இருக்கு அப்படின்லாம் பேசியிருந்தாரு. ஸோ அதுக்கு வந்து திருமாவளவன் வந்து நேத்தே பதில் சொல்லியிருந்தாரு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு விஜயோட மனது தான் வந்து என்னோட இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் வந்து நான் கலந்துக்காத ஒரு வருத்தமா ஃபீல் பண்ணியிருக்காருன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஓகே.
அதை தாண்டி வந்து விஜய் சொன்ன மாதிரி எனக்கு எந்த அழுத்தமும் கிடையாது, நாங்க வந்து சுதந்திரமா செயல்படுறோம், அந்த அளவுக்கு நாங்க பலவீனமா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர் பேசின கருத்துக்களும் கட்சிக்கு சம்பந்தம் இல்ல, அவர் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம் சார்பா பேசியிருக்கலாம்.
ஆதவ் அர்ஜுனா. ம். ம்.
அப்படி பேசியிருந்தாலும் நாங்க வந்து அவர்கிட்ட உரிய விளக்கம் கேட்போம், கிடைக்கும்னு நான் நம்புறோம்.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் முக்கிய நிர்வாகிகளோட இதை பத்தி கலந்தாலோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மாநில அளவுல பாக்குறப்போ அமைச்சர்கள்ட்ட இன்னைக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ், சேகர் பாபு எல்லாமே கூட இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பல்வேறு கேள்விகள் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கான பதில்களையும் அவங்க கொடுத்திருக்காங்க.
ம்
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் வந்து என்ன சொல்றாருன்னா, திருமா வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தலைவர், அவரை வந்து நாங்க மரியாதையோட நடத்திட்டு இருக்கிறோம் கூட்டணியில, அவருக்கு வந்து நாங்க அழுத்தம் கொடுக்க வேண்டிய இடத்துல எந்த தேவையும் இல்லை. அது மட்டும் இல்லாம நாங்க அழுத்தம் கொடுத்தாலும் அப்படியெல்லாம் அவர் ஒரு விஷயத்த செஞ்சிட மாட்டாரு.
ம்
ஸோ அதனால எங்களுடைய கூட்டணி வந்து வலுவாதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு.
ம் சேகர் பாபுவும் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் பேசும்போது இருமாப்புடன் 200 வெல்வோம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க திமுக அப்படின்னு சொல்லியிருந்தார்ல.
சேகர் பாபு என்ன சொன்னாரு வருண்? ம். ஆமா. ம்.
ஸோ 2026 கூட்டணி கணக்குகள்லாம் மாறுங்கிறதையும் சொல்லியிருந்தாரு விஜய்.
ம். ம்.
அதுக்கு என்ன சொல்றாருன்னா, 200 இல்ல நாங்க 234ஐயும் வெல்வோம் பாருங்க அப்படின்னு சேகர் பாபு சொல்றாரு.
<laughs> சென்டமா?
ஆமா.
ரைட்டு.
இதுக்கப்புறம் வந்து இன்னொரு பக்கம் வந்து சரி அரசியல் பரபரப்பா போயிட்டு இருக்கு, நம்ம தலைவரும் வந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி ரஜினியை திரும்ப வாங்க, அதை வந்துருவாருங்கிற மாதிரியே ஒரு போஸ்ட் அடிச்சிருக்காங்க மதுரையில.
ம். ஆ. ஆ.
அவரோட பிறந்த நாள் வருது இல்ல, பீனிக்ஸ் பறவையாக 2026 களம் காணும் அப்படின்லாம் போட்டிருக்காங்க.
ஆமா. ஆ.
அதுவும் வந்து இரண்டாவது போயஸ் கார்டனின் புயலேன்னு போட்டிருக்காங்க.
ஓகே.
ஒரு போயஸ் கார்டன் தான் இருக்கு, இரண்டாவது போயஸ் கார்டன் தான், அதாவது போயஸ் கார்டனின் ஓகே ஓகே சரி வாங்க தலைவரே அப்படின்லாம் கூப்பிட்டுருக்காங்க.
போயஸ் கார்டன் ரெண்டாவது. அது. ஆ.
அவரே வேணான்ட்டு போயிட்டாரு. இவங்க இன்னும் வந்து நம்புறாங்க மதுரை மாவட்ட ரஜினி ரசிகர்கள்.
<laughs> எஸ். இந்த விஷயத்துக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. அதுதான் என்ன அப்படின்னா, இந்த அதானி நிறுவனத்தினுடைய நிறுவனர் அதானியும் தமிழக முதல்வர் ஸ்டாலினும் வந்து சந்திச்சிட்டாங்களே அப்படின்லாம் ஒரு கேள்வி வந்து பாமக நிறுவனர் ராமதாஸ் கேட்டிருந்தாரு.
ம்
அதுக்கு முதல்வர் சொன்ன பதிலுமே பெரிய அளவுக்கு விவாத பொருளாச்சு. அவருக்கு வேற வேலை இல்லாததுனால தினமும் ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுட்டு இருக்காருலாம் பதில் சொல்லியிருந்தார் இல்லையா.
ஆமா.
இப்ப மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதானி வந்துட்டு முதல்வரை சந்திக்கவே இல்லை.
முதல்வர் தான் அதானியை சந்திச்சாரா?
இல்ல, அப்படியும் இல்ல, அவர் வந்து உங்களுக்கு சேர்த்துதான் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, இப்படி ஒரு சந்திப்பு நடைபெறவே இல்லை.
ஆகா. ம் ம்
எல்லா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மின்சார வாரியங்கள் வந்துகிட்டு மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய இந்த சோலார் மின் வாரியம் இருக்கு இல்லையா, அதுக்கு கூட தான் வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இது மத்திய அரசினோட தான் நம்மளுடைய ஒப்பந்தம் இருக்கே தவிர நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து எந்த வகையிலையுமே நேரடியா அதானி நிறுவனத்து கூட தொடர்புல இல்லை. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்துட்டு செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க, அதானிக்கும் முதல்வரும் சந்திச்சாங்க, அதானி நிறுவனத்தினுடைய பிரதிநிதி வந்து முதல்வரை சந்திச்சாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
இந்த மாதிரியான பொய்யான தகவல்களை பரப்புபவர்கள் வந்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்லாம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
இப்படிலாம் மிரட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் சொல்லிட்டு அண்ணாமலை வந்து ஒரு பதில் அறிக்கை விட்டுருக்காரு.
<laughs> அவர் என்ன சொல்றாரு?
இந்த மாதிரி வந்து மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, இது வந்து ஒரு கேள்வி கேட்டா உடனே வந்து வழக்கு போட்டுருவோம்னு சொல்லுவீங்களான்லாம் சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு.
ஆமா
ஆனா வந்து அது அன்னைக்கே முதல்வர் வந்து அந்த பிரஸ் மீட்லேயே சொல்லியிருக்கலாம்.
ஆமா
ஆனா இத்தனை நாள் கழிச்சு நேத்து கரெக்டா வந்து அறிக்கை வந்திருக்கு செந்தில் பாலாஜி கிட்ட இருந்து, முதல்வரும் அதானியும் சந்திக்கல அப்படிங்கிறது.
ஆமா அப்படின்ட்டு. ம்
சரி, இன்னொரு பக்கம் வந்து அப்படியே போனோம்னா, ஃபர்ஸ்டே சொன்னோம்ல, இவ்வளோ அரசியல் பரபரப்பு நடந்துகிட்டு இருக்கு, அரசியல் களத்துல அதிமுகவோட பேர் வந்து அடிபடுதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இல்ல.
ம் அப்படின்னு
எங்க அடிபட்டு இருக்குன்னா எப்பவும் போல கோர்ட்ல தான்.
<laughs>
என்னன்னா அங்க சசிகலாவும் எடப்பாடியும் விசாரிக்கலாம் கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம்
ஏன்னா ஏற்கனவே அதுல குற்றம் சாட்டப்பட்டவங்க இவங்களையும் விசாரிக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு உயர்நீதிமன்றத்துல கேள்வி எல்லாம் எழுப்பியிருந்தாங்க.
ம்
அவர் முன்னாள் முதல்வர் தானே, இப்ப அவரை கூப்பிட்டு விசாரிக்கலாம்ல எடப்பாடியை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த இதுல எதிர்த்தரப்பு சாட்சியாக எடப்பாடியையும் சசிகலாவையும் விசாரிக்கலாம் அப்படின்னு உத்தரவெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம் ஓகே. ஆமா இருக்கு.
ஸோ ஏற்கனவே பல கேஸ்ல கோர்ட்ல ஆஜராகிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி.
ஆமா, நீ இதுக்கு மேல்முறையீடு அது இது நிறைய வரிசையா போகும்னு நினைக்கிறோம்.
போகும், இதுல ஆஜராகிறாரா விசாரணைக்கு வந்து போறாராங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம்
ஆனா அதெல்லாம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த அறிக்கை அதையும் வந்து தவறாம விட்டுருக்காரு.
ம்
அது வந்து அந்த முல்லை பெரியாறு பிரச்சனை, அங்க வந்து ஆண்டுதோறும் அந்த பராமரிப்பு பணி மராமத்து பணிலாம் நடக்கும்ல, அதுக்காக வந்து பொருட்கள் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பொருட்கள்லாம் ஏற்றிக்கிட்டு நம்ம தமிழ்நாடு அதிகாரிகள் லாரியில எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓகே. ம்
அதை கேரள வனத்துறை தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
ஓகே.
அப்ப தமிழ்நாடு அதிகாரிகள் நாங்க வந்து கொடுத்துருக்கோம், ஏற்கனவே பர்மிஷன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்ல, எங்களுக்கு எந்த ஆர்டரும் வரல, அதனால விட முடியாதுன்னு தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்த கையில எடுத்திருக்கிற எடப்பாடி வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து இது வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, இதுல வந்து இந்த விடியா திமுக அரசு அமைதியா இருக்காங்க, அதே நேரத்துல கேரள அரசும் இதுல வந்து இந்த மாதிரி கெடுபிடி எல்லாம் காட்டுறாங்க, ரெண்டு அரசுக்கும் நான் கண்டனம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இரு மாநிலத்து அரசுகளுக்கும் சவால் விடுத்திருக்காரு எடப்பாடி.
ஓகே. ம் <laughs> இன்னொரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி இருக்குது பகிர்ந்து கொள்வதற்கு. அதாவது இந்து சமய அறநிலையத்துறை வந்துட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில் வந்து யுனெஸ்கோவுடைய சிறப்பு விருதுக்காக தேர்வாகப்பட்டிருக்குது அப்படிங்கிறது அந்த மகிழ்ச்சியான செய்தி.
ஓகே.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் துக்கச்சி ஆபத் சகாயேஸ்வரர் கோயில். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 1300 ஆண்டுகள் பழமையான கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
கடைசியா அந்த கோயில்ல எப்ப கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னு தெரியல. ஆனா திமுக அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமாக இங்க வந்து பணிகள் மேற்கொண்டு நாங்க வந்து கும்பாபிஷேகம் நடத்திருக்கோம் கடந்த ஆண்டுல.
ம்.
அதுவும் பழமை மாறாம அந்த கோயிலை புதுப்பிச்சு நாங்க வந்து இந்த பணிகள்லாம் செஞ்சதுக்கு அப்புறமாட்டு யுனெஸ்கோவினுடைய சிறப்பு விருதுக்கு வந்து இந்த கோயில் தேர்வாயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இந்து சமய அறநிலையத்துறை தெரிவித்திருக்கிறது.
ஓகே. ஆனா வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு இந்த விருதெல்லாம் கிடைச்சிருக்குன்னு தெரிஞ்சா தமிழ்நாடு பாஜக வந்து கோவம் ஆவாங்களே, நாங்க அது வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்க விருது கொடுக்குறீங்களான்னு யுனெஸ்கோவுக்கு எதிராக கேள்வி கேட்பாங்களா? சரி, ஓகே.
பொறுத்திருந்தான் பார்க்கணும் அது எல்லாத்தையும்.
சரி, இன்னொரு விஷயம் என்னன்னு, நாடாளுமன்றம் நடந்துட்டு இருக்கு. அங்க தமிழ்நாட்டை பத்தி திமுக எம்பி வில்சன் அவர் வந்து சில கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு.
ஆமா.
என்ன அப்படின்னா, யூபியில உள்ள அந்த ரயில்வே வழித்தடங்களுக்கு மத்திய அரசு ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குதோ அதுதான் வந்து 4 வருஷத்துக்கும் சேர்த்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்கீங்க.
ஓகே.
அதே மாதிரி நெடுஞ்சாலை பணிகளும் இந்த தமிழ்நாட்டுல ரொம்ப கம்மியா இருக்கு. நாங்க தான் வளர்ச்சி அதிகமா வந்து நிதி கொடுக்குறோம், வரி கொடுக்குறோம், வளர்ச்சி அதிகமா இருக்கு, ஆனா எங்களை வந்து கண்டுக்காம இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம். ம்.
ஸோ இந்த விஷயம் நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கு.
ஆமா.
இன்னொரு பக்கம் நாடாளுமன்றத்துல ஒரு காங்கிரஸ் வந்து பயங்கர கோபமாயிருக்காங்களே.
ஆமா, அது ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா, பாஜகவுடைய எம்பி ஒருத்தர் வந்துகிட்டு ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி மேல வைக்கிறார். ராகுல் காந்தி வந்து மிக மோசமான துரோகி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து பாஜகவுடைய எம்பிக்கள் 2 பேர் செய்தியாளர் சந்திப்புல சொல்றாங்க.
ம்.
அவங்க வந்துட்டு எதை வச்சு இந்த குற்றச்சாட்டை சொல்றாங்க அப்படின்னா, OCCRP அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சு இந்த குற்றச்சாட்டை சொல்றாங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த OCCRP அப்படிங்கிறது வந்து உலகத்துல பல்வேறு நாடுகள்ல இருக்கக்கூடிய செய்தியாளர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது.
ம்.
இந்த அமைப்பு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, தன்னுடைய பணிகளுக்காக ஃபண்டை வந்து வெளியில இருந்து பெற்றுக்கொள்றாங்க. இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட 70% அதிகமான நிதியை வந்து சில தனியார் அமைப்புகளிடம் இருந்து பெறப்படுகிறது.
ம்.
அதுல ஒரு முக்கியமான ஃபண்ட் ஒருத்தர் தான் வந்துட்டு சோரஸ், George Soros அப்படிங்கிற ஒருத்தர். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்துதான் வந்து இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு ஊடகத்துல வந்த செய்தியை வந்து மையப்படுத்தி அவங்க தகவல்களை சொல்றாங்க.
ஓகே. ம்.
குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய இந்த கோவேக்சின், இந்த மருந்தெல்லாம் கொரோனா டைம்ல தடுப்பூசி எல்லாம் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோம் இல்லையா, இந்த செய்தி வந்து முன்னாடியே வந்த செய்தியை வந்துட்டு கரெக்டா பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி செஷனுக்கு முன்னாடி வெளியிடுறது.
ம். ம்.
அதுக்கப்புறமா இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்குல வந்துட்டு ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் தொடர்பு இல்லை, வேணும்னே அவங்க வந்து சிக்க வைக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு செய்தியை வெளியிடுறது, இதை பெகாசஸ் ஊழலை வெளியிடுறதுன்னு சொல்றது, இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்த கூட்டத்தொடருக்கு முன்னாடியும் ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறதுன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே வந்து ஒரு கூட்டு கலவணைகளா இருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது.
ம். ம்.
இது தொடர்பா விசாரணையை நடத்தணும். ஒரு நிறுவனம் வந்துகிட்டு 70% நிதியை வந்து ஒரு தனியார் அமைப்பிட்ட இருந்து வாங்குறாங்க அப்படின்னா அந்த நிறுவனம் வெளியிடக்கூடிய செய்தி வந்து எப்படி நியாயமானதா இருக்க முடியும்?
ஓகே.
அதனால இவங்களும் ராகுல் காந்தி இந்த ஒவ்வொரு வாட்டி அந்த செய்தி நிறுவனத்துல இருந்து ஒரு செய்தி வெளியாகிறப்போ ராகுல் காந்தி இங்க உடனே பிரஸ்ஸை சந்திக்கிறாரு.
ம்.
ஸோ இதெல்லாமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கூட்டுக்கலவாணிகளா இருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகத்தை கிளப்புது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதுக்குதான் காங்கிரஸ் வந்து மிக கடுமையா எதிர்வினையாட்டியிருக்காங்க. ஒரு எதிர்கட்சி தலைவரை வந்துட்டு எப்படி வந்து மிக மோசமான துரோகின்னு சொல்லலாம், அந்த எம்பிகள் மீது, அந்த பாஜக எம்பி மீது நடவடிக்கை எடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகருக்கு காங்கிரஸ் சைட்ல இருந்து கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சபாநாயகர் நடவடிக்கை எடுத்துருவாரு.
ஆமா, எடுத்துருவாரு.
ஆனா வந்து செய்தியாளர் சந்திப்புல அதை சொல்லியிருக்காங்களா?
ஆமா.
நாங்க ஜி வந்து பிரஸ் மீட்ல அதை சொன்னாதான் நாங்க நம்புவோம்னு சொல்ல போறாங்க.
ஆமா, அவர் பிரச்சார கூட்டத்துல சொல்லுவாரு.
சரி, ஆனா வந்து அதானி அப்படின்னா வந்து உங்களுக்கு அதானினா உங்களுக்கு ஜார்ஜ் சோரஸ்ங்கிற மாதிரி பிஜேபி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமா, அப்படிங்கிற மாதிரி.
சரி, இதுக்கு வந்து அடுத்தடுத்த கட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம்.
ஆமா.
இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி அவரை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, அவர் வந்து எல்லா பிரச்சார மேடைகள்லையுமே ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல.
ம். ஆமா. ம்.
இப்ப மகாராஷ்டிரால அதை வந்து நிகழ்த்தி காட்டியிருக்காரு.
ம். அப்படியா? ம்.
ஆமா, என்ன அப்படின்னா அஜித் பவார் அவர் வந்து சிவசேனா காங்கிரஸ் கூட்டணியில அப்பவே வந்து அமைச்சரெல்லாம் இருந்தார்ல.
ம்.
அந்த டைம்ல அவரோட 1000 கோடி சொத்துக்களை முடக்கி இருந்தாங்க வருமான வரித்துறை.
ம். ஆமா.
இப்போ வந்து அந்த 1000 கோடி சொத்துக்களை விடுவிச்சுட்டாங்க ரெண்டாவது முறையா துணை முதல்வர் ஆனோன்னா.
துணை முதல்வர். ஆ.
இப்ப சிவசேனா பிஜேபி கூட்டணியில இருக்காரு. இப்போ ஊழலை ஒழிச்சு வச்சிருக்காரு.
ம். <laughs>
இன்னொன்னு என்னன்னா, அது பினாமி சட்டத்தின் கீழ் எல்லாம் போட்டிருந்தாங்க வழக்கு.
ஓகே.
என்னன்னா இப்போ ஒன்னும் இல்லை அப்படின்ட்டாங்க. ஏற்கனவே அமலாக்கத்துறை வேற இதை விசாரிச்சுட்டு இருந்தாங்க.
ஆ.
அதுலயும் இவர் பேரை வந்து போன முறையே எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
ஸோ அதனால வந்து அவர் நான் வந்து பாருங்க எப்படி ஒரு நல்ல மனுஷனா எனக்கு கிளீன் சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க இடி ஐடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம். இந்த சீப்பை ஒளிச்சு வச்சு கல்யாணத்தை நிப்பாட்டின கதையாட்டெல்லாம் இருக்குது.
ஆமா, அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து நம்ம வயநாடு நிலச்சரிவு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை தான் ஏற்படுத்திட்டு போச்சு அந்த விஷயம்.
ஆ.
அதுல வந்து நிதியெல்லாம் கேட்டிருந்தாங்க, 2000 கோடி வேணும்னு பினராயி விஜயன் கேட்டிருந்தாரு.
ம். ம்.
அதெல்லாம் கொடுக்க முடியாது, ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த அந்த மாநில பேரிடர் நிதியை வச்சு நீங்க மேட்ச் பண்ணிக்கங்கன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. அது ஒரு 338 கோடி தான் ஒதுக்கப்பட்டிருக்கு கேரளாவுக்கு.
ம். ம்.
ஒவ்வொரு ஆண்டும் இது ஒதுக்குவாங்க. அதுல இப்ப என்ன நடந்திருக்குன்னா, இந்த மீட்பு பணிக்காக ராணுவ ஹெலிகாப்டர் வச்சு நிறைய பண்ணாங்க.
ம்.
அதுல ஒரு 153 கோடி ரூபா பில்லு போட்டு அதை நாங்க பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டுக்கு வரக்கூடிய நிதியிலையும் பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அதாவது எக்ஸ்ட்ராவும் கேட்டதும் கொடுக்கல, அந்த வர்றதுலையும் 153 கோடி ரூபாய அந்த இதுக்காக பிடிச்சது இப்போ பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. டெல்லி எல்லையில விவசாயிகள் போராட்டம் வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஷம்பு எல்லையில நேத்து உள்ள டெல்லிக்குள்ள முன்னேறி வர ட்ரை பண்ணாங்க.
ம்.
அப்ப கண்ணீர் புகை குண்டெல்லாம் போட்டு அவங்கள வந்து அங்கேயே தடுத்து நிறுத்தி வச்சிருக்கு டெல்லி போலீஸ்.
ம். ம்.
இப்போ என்ன அப்படின்னா, நாங்க 8ஆம் தேதி வரையும் டைம் தரோம், அதுக்குள்ள வந்து மத்திய அரசு எங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தணும், நடத்தலை அப்படின்னா நாங்க வந்து டெல்லிக்குள்ள எல்லா தடைகளையும் தகர்த்துட்டு உள்ள வருவோம், நாடாளுமன்றம் முற்றுகை பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏற்கனவே அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ், குறைந்தபட்ச ஆதரவு விலை வேணும் எங்களோட பயிர்களுக்குன்னு கேட்டிருந்தாங்க.
ஆதரவு விலை.
அது வந்து உறுதி அளிச்சுட்டு அதை இன்னும் செய்யாம இருக்காங்கிற விஷயம் ஒண்ணு இருக்கு. அதை தாண்டி அந்த விவசாயிகள் நிறைய பேர் உயிரிழந்திருந்தாங்க போராட்டத்துல, லக்கிம்பூர் கேரி சம்பவத்துல. இது எல்லாத்துக்கும் நீதி கிடைக்கணும்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆமா
ஸோ நாளைக்கு வரையும் டைம் கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா டெல்லிக்குள்ள வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. டெல்லின்னு சொல்லும் போதுதான் இன்னொரு விஷயமும் ஞாபகத்துக்கு வருது. அங்க ஒரு தொழிலதிபர் வந்து துப்பாக்கியால சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பாத்திர வியாபாரியான அந்த தொழிலதிபர் வந்து வாக்கிங் போயிட்டு காலையில வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிட்டு இருந்திருக்கார். அப்போ வந்து ஒரு கும்பலை வந்து அவரை வழிமறிச்சு துப்பாக்கியால சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விஷயம் தொடர்பாக அங்க ஆம் ஆத்மியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவை கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு.
ம்.
டெல்லியினுடைய சட்டம் ஒழுங்கு வந்து மத்திய அரசினுடைய கையில தான் இருக்குது. ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால டெல்லியினுடைய காவல்துறை வந்து மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே தான் வருது.
ம்.
இங்க சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறதுக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல நீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆண்டு தொடக்கத்திலேயே டெல்லியினுடைய சட்டப்பேரவை தேர்தல் நடக்கக்கூடிய சூழல்ல வந்து இந்த விவசாயிகள் போராட்டமும் சரி, இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளும் சரி, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா அங்க உருவெடுத்திருக்கிறத பார்க்க முடியுது.
ஆமா, ஏன்னா டெல்லியில ஏற்கனவே ஆம் ஆத்மி மேல பல அதிருப்திகள் இருக்கு. அதை வந்து மக்கள் வெளிப்படுத்தியிருந்தாங்க மக்களவை தேர்தல்ல.
ஆமா,
இப்போ 2-3 நாளாவே இந்த சம்பவம்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே சட்டம் ஒழுங்கு தான் கையில எடுத்திருந்தாரு. அமித்ஷாவுக்கு எதிராக தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு அரவிந்த் கெஜ்ரிவால். இப்போ இந்த சம்பவமும் அதுல சேர்ந்திருக்குது.
சேர்ந்துருக்கு.
அண்டை நாடான வங்கதேசம் அத்துமீறி தான் போயிட்டு இருக்காங்கன்னு தோணுது. ஏன்னா எல்லையில கொண்டு வந்து இன்னைக்கு ஆளில்லா ட்ரோன்ஸ் எல்லாம் நிறுத்தி இருக்கதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு.
ம்.
அதாவது நாங்க உங்களை அச்சுறுத்துறோங்கிற மாதிரி எல்லையில மேற்கு வங்க எல்லையை ஒட்டி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கதா தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி அஸ்ஸாம்குள்ள பங்களாதேஷோட எல்லை பாதுகாப்பு படை உள்ள நுழைஞ்சு அங்க உள்ள ஒரு இந்து கோயிலோட ரெனோவேஷன் ஒர்க்கை தடுத்து நிறுத்தினதாகவும் செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ஓகே
ஸோ டெல்லியில மத்திய உள்துறை அமைச்சகம் இதெல்லாம் கவனிச்சுட்டு இருக்காங்க. பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அங்க ஹை அலர்ட்ல இருக்கதா தகவல் சொல்லியிருக்காங்க அங்க உள்ள பத்திரிகையாளர்கள் கிட்ட.
ஓகே.
ஸோ இதெல்லாம் அவங்க ஏற்கனவே அங்க வந்து சிறுபான்மையினர்களுக்கு எதிரான ஒரு வன்முறை நடந்துட்டு இருக்கதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பார்த்தா இப்போ எல்லையிலையும் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க அப்படிங்கும்போது பாகிஸ்தான் சீனாவோட ஒரு சப்போர்ட்டோட இதெல்லாம் பண்றாங்களாங்கிறது வருது.
பிரச்சனைகள் வருது.
ஸோ எப்படி இருக்க போகுது இந்தியாவோட டிப்ளமேட்டிக் மூவ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
நம்ம சொந்த காசை போட்டு ரீசார்ஜ் பண்ணா
என்னமோ இவன் நமக்கு பண்ண மாதிரி congrats your number has been ரீசார்ஜ்னு message பண்றான்.
இருக்கிறத எடுக்காம இருந்தா சரிதான். ஓனர், உன் ஃப்ரெண்டு தானடா லீவ் கேட்டா, நீ எதுக்குடா லீவ் போட்ட?
மீ பின்ன நான் வந்தா அவன் வேலையும் சேர்த்து என்னைய பார்க்க சொல்லுவ. இந்த மீமை வந்து நம்ம சிவிக்கும் வெங்கட்டுக்கும் டெடிகேட் பண்ணலாம். ரெண்டு பேரும் ஜோடியா லீவ் போட்டு போயிட்டாங்க.
திமுகவை எதிர்ப்பதால் சங்கி என்றால் அதை பெருமையாக ஏற்றுக்கொள்கிறேன் சீமான்.
பாஜகவை ஆதரிச்சாலும் சங்கின்னு தான் சொல்றாங்க அண்ணே.
துபாய் போறேன்னு சொல்லி ஊரை ஏமாத்துற நீ ஹீரோ.
உண்மையிலே துபாய் போயிட்டு வந்த நான் காமெடியை நானு வெற்றி கொடிகட்டு படத்துல வர வடிவேலு பார்த்திபன்ட்ட கேக்குறாரு.
ஆமா, உண்மைதானே?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அவார்டு பகுதிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து அவார்டு வந்து தவெக தலைவர் விஜய்க்கு.
எஸ்.
நேற்று வந்து பேசியிருந்தாரு. அது வந்து ஒரு மாதிரி அரசியல் களத்துல மெர்சலை கிளப்பிட்டு போயிருக்கு. அதனால வந்து மெர்சல்ங்கிற விருதையே அவருக்கு கொடுத்துட்டு நம்ம கிளம்பிடுவோமா?
அதனால ஓகே. எஸ்.
நன்றி.
வணக்கம்.
ஏஜிஎஸ் நிறுவனத்தின் பிரம்மாண்டமான தயாரிப்பில் ஐகான் ஸ்டார் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் பட்டையை கிளப்பும் தேவிஸ்ரீ பிரசாத்தின் இசையில் புஷ்பா 2 the rule உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.